Chithirai Matha Rasi Palangal 2016 Kumbam. தெளிந்த நீரோடை போல தீர்க்கமாக முடிவெடுக்கும் நீங்கள் யார் மனது புண்படாதபடி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் கவனமாக இருப்பீர்கள். உங்களின் பூர்வ புண்ணியாதிபதியான புதன் சாதகமான வீடுகளில் செல்வதால் புதிய திட்டங்கள் நிறைவேறும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வந்து பேசுவார்கள். நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். விஐபிக்களும் பக்கபலமாக இருப்பார்கள். பிள்ளைகள் நீண்ட நாட்களாக செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருந்த இடத்திற்கு அவர்களை அழைத்துச் செல்வார்கள். உறவினர் நண்பர்களுடன் இருந்து வந்த உரசல் போக்கும் நீங்கும். நண்பர்கள் வழியே வந்து உதவுவார்கள். வழக்குகள் சாதகமாக முடியும். இழந்த பூர்வீக சொத்தை மீண்டும் பெறுவீர்கள். சூரியன் இந்த மாதம் முழுக்க மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் படபடப்பு குறையும். பக்குவமாகவும் இங்கிதமாகவும் பேசி எல்லார் மனதிலும் இடம் பிடிப்பீர்கள். அரசு சம்பந்தமான வேலைகள் நல்ல விதத்தில் முடியும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வரும். சேர் மூலமாக பணம் வரும். மனைவி வழியில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். 10ஆம் வீட்டில் செவ்வாய் நீடிப்பதால் துணிச்சலாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். சகோதர வகையில் அனுகூலம் உண்டு. உங்களின் பிரபல யோகாதிபதியான சுக்கிரன் சாதகமான வீடுகளுக்கு செல்வதால் வேலை கிடைக்கும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். ஒரு சொத்தை விற்று மறு சொத்தை வாங்குவீர்கள். கடன் பிரச்சனை கட்டுப்பாட்டிற்குள் வரும். வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். ராகுவும் கேதுவும் சாதகமாக இல்லாததால் சின்ன சின்ன இழப்புகள், எதிர்காலம் பற்றிய பயம், எதிலும் ஒருவித தடுமாற்றம், யூரினரி இன்ஃபெக்ஷன், குதிகால் வலி, உடம்பில் இரும்பு சத்து குறைபாடுகள் எல்லாம் வந்து போகும். அரசியல்வாதிகளை புது பொறுப்புகள் தேடி வரும். சகாக்கள் மதிப்பார்கள். கன்னி பெண்களை உங்களின் கல்வி தகுதிக்கேற்ப நல்ல வேலை கிடைக்கும். தாயாருடன் இருந்து வந்த மனத்தாங்கல் நீங்கும். மாணவ மாணவிகளை பழைய நண்பர்களை தேடி பிடித்து பேசுவீர்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். நுழைவுத் தேர்வு, போட்டித் தேர்வுக்கு முழு நேரம் ஒதுக்கி தயார்படுத்திக் கொள்ளுங்கள். குரு வலுவாக இருப்பதால் வியாபாரத்தில் தைரியமாக புது முதலீடுகள் செய்வீர்கள். இடைத்தரகர்களை நம்பி இனியும் ஏமாற வேண்டாம். முக்கிய வியாபார விஷயங்களை நீங்களே நேரில் சென்று பேசி முடிப்பது நல்லது. வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி லாபம் வரும். உத்தியோகத்தில் உங்களின் நிர்வாக திறமையை மதிப்பார்கள். அதிகாரிகளுடன் அரவணைத்து போகும் மனப்பக்குவம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் மனநிலையை எறிந்து அதற்கேற்ப செயல்படத் தொடங்குவீர்கள். சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். கலைத்துறையினரை மூத்த கலைஞர்களாய் ஆதாயம் அடைவீர்கள். விவசாயிகளை அரசாங்க சலுகைகளை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். வீட்டில் நல்லது நடக்கும். போராட்டங்களை கடந்து புத்துயிர் பெறும் மாதம் இது.